என் இனிய maattu pongal நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் பொங்கல், இன்று maattu pongal கிராமப்புறங்களிலே விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றிற்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட இன்றைய தினம் தமிழ் பண்பாடு கலாச்சாரத்துக்கு தாங்கள் ரொம்ப வேண்டியவரை போல வேஷம் போட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு jallikattu க்கு தடை விதித்தது. நல்லா நேயர்களுக்கு ஞாபகம் இருக்கும். திரு ஜெயராம் ரமேஷ் கல்ச்சரல் மினிஸ்டர், அப்புறம் அன்னைக்கு பிரதமராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங், அன்று பிரதமராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் இவர்கள் jallikattu ஐ காட்டுமிராண்டி விளையாட்டு அப்படின்னு சொன்னதை யாரும் மறந்திருக்க முடியாது. ஆனால் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரியில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் jallikattu க்கு ஒரு அரசாணை பிறப்பித்தோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் அதையும் தடை செய்தது. அதனால் ரெண்டாயிரத்தி பதினேழுல காளை மாடுகள் பொதுப்பட்டியலில் வர்றதுனால மாநில அரசாங்கம் ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வந்தால் அதை மத்திய அரசு அப்ரூவ் செய்யுமானால் இதை உடனடியாக நாம் jallikattu நடத்த முடியும் என்று மத்திய அரசின் ஆலோசனையில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநில அரசு jallikattu க்கு ஆதரவாக ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து அதை மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு உள்துறை அமைச்சகம் அதுக்கு அப்ரூவல் கொடுத்ததுனால இன்னைக்கு jallikattu ஆனது கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உச்ச நீதிமன்றத்திலும் அதற்கு ஆதரவான ஆணை பெற்றோம். ஆகவே தமிழகத்தில் இருக்கின்ற திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் jallikattu க்கு விரோதமானவர்கள், தமிழக மக்களின் பண்பாடு கலாச்சாரத்திற்கு எதிராக செயல்பட்டவர்கள். ஆனால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர்ல மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய படமும் துணை முதல்வர் படமும் போட்ட டிஷர்ட் போட்டுன்னு வரலைன்னா மைதானத்தில் இறங்க முடியாது என்று jallikattu வீரர்கள் மிரட்டப்படுகிறார்கள். க உலகமே கண்ணுற்றது. ஆகவே இந்த மாதிரியாக தமிழகத்தில் தமிழ் உணர்வுகளுக்கு, விவசாயிகளுக்கு, jallikattu க்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட இன்று அதற்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஆகவே இது வரவேற்கத்தக்கதுதான். ஏன்னா எதிரணியில் இருந்தவங்க கூட இன்னைக்கு அதை கைவிட வேண்டிய நிர்பந்தம் ஏன் வந்திருக்கு? நாம் தமிழ் உணர்வுகள் அதிகரித்து வலுப்பெற்ற காரணத்தினால இவர்கள் அனைவரும் இதை ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்கு என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக கூட்டணியில ttv dhinakaran வந்து புகைப்படம் அது இருக்கு. இன்னைக்கு காலையில இருந்து அது ஒரு சர்ச்சையாயிட்டு இருக்கு.
பிரதமர் வரவேற்புக்காக பிரதமர் வர்றாருல சார், அதுக்கு வச்சிருக்காங்க
இது இது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பாரத நாட்டு மக்கள் அனைவருக்கும் பொதுவானவர். அதனால யார் வேணா மாண்புமிகு பிரதமரை வரவேற்கலாம். ஆனால் அதே சமயத்துல தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமையேற்று நடத்துகின்ற அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யார் யார் கூட்டணியில் இருக்கணும்னு மத்திய பிஜேபி தலைமையை கன்சல்ட் பண்ணி முடிவெடுப்பாங்க. அதனால இதுக்கும் அதுக்கும் நான் முடிச்சு போடலை. ஆனால் விரும்புகிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான சக்திகள் ஒருங்கிணைந்து இந்த தீய சக்தி திமுகவை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று தமிழக மக்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். அதை பிரதிபலிக்கிற மாதிரி கூட இதை நாம எடுத்துக்கலாம்.
விஜய் வந்து பாஜக கூட்டணி இருக்குன்னு சொல்லி பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு வருதுன்னு ஒரு சர்ச்சை இருந்திருக்கு.
விமர்சனம்.
என்ன நெருக்கடி கொடுத்துருக்கு?
சிபிஐ விசாரணை, ஐடி, அதுக்கடுத்து வந்து ஜனநாயகம்
ஒரு விஷயம் நான் வந்து நாலு நாளைக்கு முன்னாடியே கூட சொல்லியிருந்தேன். சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டது யார்? விஜய். ஏன்னா அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கே தொடர்ந்தார்கள். நிர்மல்குமார் போன்றவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சிபிஐ விசாரணை வேணும்னு. சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. சரி, விசாரணை நடத்துறதுன்னா சிபிஐ அன்னைக்கு அங்கு இருந்த முக்கியமான நபர் திரு விஜய் அவர்கள். அன்னைக்கு என்ன நடந்தது, நீங்கள் என்ன பார்த்தீர்கள், என்ன உணர்ந்தீர்கள்னு சிபிஐ கேட்கணுமா வேண்டாமா? இதுல என்ன நிர்பந்தம் இருக்கு? இதுல ஒரு நிர்பந்தம் இல்லை. It's an ordinary issue. Vijay அவர்கள் விரும்பியது அது நடக்குது, அவ்வளவுதான்.
ஜனநாயகம் படம் வந்து நம்ம
சரி, ஜனநாயகம் படத்துல நீங்க பார்த்தா இதுக்கு முன்பா விஜய் அவர்களுடைய படமே கூட இங்கு அதுக்கு சென்சார்ஷிப் சர்டிஃபிகேட் கொடுக்காம மும்பைக்கு போய் அப்பீலில் அவர்கள் அனுமதி பெற்று இருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி இருக்கிறது இதுவும் அது மாதிரி தானே. இவங்க நேரடியாக மும்பைக்கு அப்ளை பண்ணி சென்சார் போர்டில் என்ன அப்ஜெக்ஷன் இருக்கோ அதுக்கு பதில் சொல்லி இருந்தால் நீதிமன்றம் போயிருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஆனால் அவசரப்பட்டு இவங்க அப்பீலுக்கு டிபார்ட்மெண்டலி போகாம நீதிமன்றத்துக்கு போன காரணத்தினால இன்றைக்கு உச்சமன்றம் இந்த உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லி இருக்கு, நீங்கள் வந்து நேரடியாக உயர் நீதிமன்றத்திலேயே அதற்கான விளக்கங்களை கொடுத்து தீர்வு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால ஜனநாயகம் படத்துக்கு மத்திய அரசாங்கம் எந்த விதத்திலும் அதுக்கு தடையா இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்க ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லி ஒரு படம் எடுத்ததுக்கே ஒன்றும் தடையே பண்ணலையே. என்ன, நாம வந்து எந்த விதத்திலும் அரசியல் சட்ட அதிகாரங்களை நாம அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துவது இல்லை.
தொடர்ந்து இப்போ எலெக்ஷன் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து தமிழக அரசு வந்து வாக்குறுதிகள் வந்து அதிகம் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் இத்தனை வருஷம் ஆசிரியர்கள் போராட்டத்தை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றணும்னு பண்றாங்களா, அது என்ன இதுல?
நம்ம போக போறோம், என்னத்தை வேணா அப்ரூவ் பண்ணிட்டு போவோமே அப்படிங்கிற மனோநிலையில் தான் தமிழக அரசு இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது.
ஏன்னா இப்ப இந்த ஆசிரியரோட இது ப சிதம்பரம் கூட நிதி சுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அது கூட்டணி கட்சியில இருந்தவங்க.
ஓய்வூதியம்
அவங்க இருந்து நிறைவேற்றினாதானே நிதி சுமையை பற்றி கவலைப்பட. அதனால அவங்க எதை பத்தியுமே கவலைப்படலை. ஒரு கேர்லெஸ்னஸ் வந்து போற போக்கில் என்ன வேணா அடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரியான அணுகுமுறை இந்த அரசாங்கத்திடம் தெரிகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி சமய ஆட்சி அமைச்சிருச்சுன்னா தமிழகத்துல இப்போ திருப்பரங்குன்ற விஷயத்துல நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு, இந்த மலை மேல தீபம் ஏற்றுறது. அது நம்ம ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தீபம் ஏற்றுவது அடுத்த கார்த்திகைக்கு நடக்குமா?
நான் என்ன சொல்றேன், அது வரைக்கும் வெயிட் பண்றது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தற்கொலைக்கு சமமாக இருக்கும். ஏனென்றால் நீதிமன்றம் அந்த கள்ளத்தி மரத்துல இருந்த தர்காவோட பிறை கொடி அதை ஆக்கிரமித்து கட்டப்பட்டது. ஏன்னா அறநிலையத்துறையே அந்த இடம் எங்களுக்கு சொந்தம்னு சொல்றாங்க. அப்ப அதுல போய் எப்படி தர்கா கொடி கட்டலாம்? அதுக்கே நான் அங்க போய் போராட வேண்டிய அவசியம் இருந்தது. ஏன்னா நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்து நாலு நாள் ஆச்சு,
உங்களுக்கு போராட்டத்துக்கு பிறகு இப்போ குடியா
ஆனாலும் செய்யலை. நம்ம போராட்டம் நடந்தது, கொடி இறக்கப்பட்டிருக்கு. அதனால என்ன, விழிப்புணர்வு உள்ள ஹிந்து சமுதாயம்தான் வெற்றிகளை அடைய முடியும். அதனால நிச்சயமா நீதிமன்ற தீர்ப்பை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செயல்படுத்தும். நன்றி.